ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் காண இருப்பது ஸ்ரீ செல்வ விநாயகர் மற்றும் கல்யாணராமர் ஆலயம். இந்த ஆலயத்தில் பல்வேறு தெய்வங்கள் ஒரு சேர நமக்கு அருள்பாலிக்கின்றன. பட்டாபிராமில் இருக்கும் இந்த அற்புத ஆலயத்தின் நுழைவாயிலிலேயே 18 அடி உயர நரசிம்மர் விக்கிரகத்தை நம்மால் காண முடிகிறது. இந்த ஆலயத்தில் நரசிம்மருக்கு தனி சிறப்பு என்னவென்றால், ஒவ்வொரு சுவாதி நட்சத்திரத்தின் பொழுதும் நரசிம்மரின் நெற்றிக் கண் திறந்து பூஜைகள் நடைபெறுகின்றன. அதே போன்று மற்றொரு புறத்தில் ஆஞ்சநேயர் நமக்கு அருள்பாலிக்கிறார். 9 அடி உயர இந்த ஆஞ்சநேயர் அமர்ந்த கோலத்தில் தவம் செய்யும் கோலத்தில் நமக்கு அருள்பாலிக்கிறார். இந்த ஆலயத்தின் தனி சிறப்பு என்னவென்றால் வாராகி அம்மன் விக்கிரகம்தான். வாராகி அம்மனை இங்கே பிரதிஷ்டை செய்துள்ளார்கள் திரு வாமனன் சேஷாத்ரி அவர்கள். அஸ்ட்ராலஜர் வாமனன் சேஷாத்ரி அவர்கள் இந்த ஆலயத்தில் ஒவ்வொரு பஞ்சமி திதியிலும் யாகம் மேற்கொள்கிறார். இந்த யாகத்தின் தனி சிறப்பு என்னவென்றால், அனைத்து பொதுமக்களும் நலம் பெற வேண்டும் என்று தேய்பிறை பஞ்சமி மற்றும் வளர்பிறை பஞ்சமிகளில் இங்கே யாக குண்டம் அமைத்து பல்வேறு மூலிகைகளை வைத்து அம்பாளுக்கு யாகம் நடைபெறுகிறது. இந்த யாகத்தில் கலந்து கொள்ளும் அனைத்து பக்தர்களுக்கும் வாராகி அன்னையின் பரிபூரண கிருபா கடாட்சங்கள் கிடைக்கும். ஒரு முறையாவது பஞ்சமி திதியில், அது வளர்பிறை பஞ்சமியாக இருந்தாலும் சரி அல்லது தேய்பிறை பஞ்சமியாக இருந்தாலும் சரி, இந்த ஆலயத்திற்கு நேரில் வந்து அம்பாளை தரிசித்து இங்கு நடைபெறும் ஹோமத்தில் கலந்து கொண்டு பாக்கியங்களை நாம் பெற வேண்டும். இங்கு வாராகி அம்மனின் வடிவமே மிகவும் வித்தியாசமான முறையில் அமைக்கப்பட்டுள்ளது. ஆம், சிவலிங்கத்திற்கு நடுவில் அம்பாள் வீற்றிருந்து அருள்பாலிக்கிறார். சிவலிங்க அமைப்பில் இருக்கக்கூடிய இந்த லிங்க ரூபத்தின் உட்புறத்தில் வாராகி அம்பிகை இரு கைகளை தாங்கியபடி நமக்கு அருள்பாலிக்கிறார் அபயகரத்துடன். அனைத்து பக்தர்களும் வாழ்வில் வளமுற்று வாழ வேண்டும் என்ற நல்ல நோக்கத்தில் இப்படி ஒரு ரூபத்தில் அம்பாளை பிரதிஷ்டை செய்துள்ளார்கள். அம்பாளை வாராகி அம்மனை சுற்றியும் இந்திராணி, வைஷ்ணவி, உக்கிரகாளி, கௌமாரி, மகேஸ்வரி, பிராமி இது போன்ற இறை தெய்வங்களின் திருப்பாதங்கள் இங்கே பொறிக்கப்பட்டுள்ளது. இந்த ஆலயத்தின் தனி சிறப்பே பஞ்சமி பூஜையும் பஞ்சமிக்கு வாராகிக்காக செய்யப்படும் யாகமும் தான் என்றே கூற வேண்டும். இந்த யாகத்தில் கலந்து கொள்ளும் பல பக்தர்கள் வாழ்க்கையில் பலவிதமான முன்னேற்றங்களும் மாற்றங்களும் நிகழ்ந்துள்ளன.
அஸ்ட்ராலஜர் வாமனன் சேஷாத்ரி அவர்களின் கரங்களினாலேயே இங்கு யாகம் நடைபெற்று தீபாராதனை வெகு விமர்சையாக நடைபெறுகிறது. அனைத்து பக்தர்களும் அமர்ந்து இந்த யாகத்தை கண்டு மகிழ்கின்றனர். இந்த ஆலயத்தின் தனி சிறப்பு என்னவென்றால், 100 வருடகாலம் பழமையான இந்த ஆலயத்தில் கிட்டத்தட்ட 80 வருடங்களாக ராமர் திருக்கல்யாணம் நடைபெற்று வருகிறது. அனைத்து பக்தர்களின் ஒத்துழைப்பின் பேரில் ஒவ்வொரு புண்ணிய காரியங்களும் இந்த ஆலயத்தில் நடைபெறுகின்றன. சிவலிங்கமானது காசியில் காசி விஸ்வநாதர் எப்படி வீற்றிருந்து அருள்பாலிப்பாரோ அதே போன்று காசி விஸ்வநாதராக பக்தர்களுக்கு இங்கே அருள்பாலிக்கிறார் சிவபெருமான். பக்தர்கள் தங்கள் கரங்களினாலேயே இங்கு சிவனுக்கு அபிஷேகம் செய்யலாம். இதை தவிர்த்து நவக்கிரக சந்நிதியும் தனியாக நமக்கு அமைக்கப்பட்டுள்ளது. 11 அடி சமயபுர மாரியம்மனும் இங்கே அருள்பாலிக்கிறார். பல அம்சங்களை ஒன்றிணைந்த இந்த ஆலயத்திற்கு அனைவரும் வந்து ஒரு முறையாவது இந்த இறை தெய்வங்களை வணங்கி பரிபூரண அருள் பெற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். பட்டாபிராமில் அமைந்திருக்கும் இந்த ஆலயத்தை பற்றி அஸ்ட்ராலஜர் வாமனன் சேஷாத்ரி அவர்கள் என்ன கூறுகிறார், இந்த ஆலயத்தின் தனி சிறப்புகள் என்ன என்பது பற்றியெல்லாம் விரிவாக இப்பொழுது காணலாம்.
நமசிவாய். இந்த வாராகி கோயில் அப்படின்னு பார்த்தோம்னா வந்து பட்டாபிராமில் இப்போ பொதுவாக அந்த ஆவடி, அம்பத்தூர் அந்த மாதிரியான ஒரு சைடில் வந்து வாராகி கோயிலே இல்லை என்று பல காலங்களாக பலரும் கேட்டுக்கொண்டிருந்தார்கள். இதில் வந்து பார்த்தோம்னா பட்டாபிராமிலே சிவவாச வாராகி அப்படின்னு சொல்லலாம். சிவவாச வாராகினா என்னன்னு பார்த்தோம்னா சிவலிங்க ரூபத்திலே இருக்கக்கூடிய கோவில், 15 அடி சிவலிங்க ரூபத்திலே இருக்கக்கூடிய கோயிலே அஷ்டபுஜ ஐஸ்வர்ய வாராகியாக, 8 விதமான கைகளை உடைய ஒரு வாராகியாக இப்பொழுது கடந்த பிப்ரவரி மாதம் 19ஆம் தேதி கும்பாபிஷேகம் நடந்தது. இப்பொழுது 48 நாள் பீரியட்ல இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஏப்ரல் 7ஆம் தேதி அன்று மண்டலாபிஷேக பூர்த்தி. பொதுவாகவே எந்த ஒரு கோவிலாக இருந்தாலுமே வந்து ஒரு கும்பாபிஷேகம் நடந்ததுன்னா அது ஒரு 48 நாளுக்குள்ள போயிட்டு வந்துட்டீங்கன்னா உங்களுக்கு பல்வேறு விதமான ஒரு பலன் கிடைக்கும் அப்படின்ற மாதிரியான விஷயம் இருக்கிறது. இதெல்லாம் உங்களுக்கே தெரிஞ்சிருக்கிற விஷயமா தான் இருக்கும். இதுல நிறைய பேருக்கு வந்து ஒரு சில பேர், அதாவது இந்த நம்பிக்கை இல்லாத நபர்கள் வந்து கேட்கக்கூடிய ஒரு கேள்வி என்னன்னு பார்த்தோம்னா, அந்த 48 நாளுக்கு மேல அப்புறம் கடவுளுக்கு பவர் போயிடுமா? அப்படி அவசியம் கிடையாது. அது வந்து அர்த்தம் கிடையாது. அர்த்தம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, எந்த ஒரு விஷயமுமே அதீதமான ஒரு மந்திர உபாசனைகள் விஷயங்கள் அந்த மாதிரியான ஒரு காலமாக நடந்து கொண்டிருக்கு அப்படின்னும் போது அதற்குண்டான பலன்கிறது அதிகமாக இருக்கும் அப்படின்றதுனால தான். ஸோ இந்த ஏப்ரல் 7 அப்படின்ற நாள் வந்து பார்த்தோம்னா மண்டலாபிஷேகம் அப்படின்றது பூர்த்தியாகக்கூடிய நாள். அந்த நாள் மிக மிக விசேஷமான ஒரு நாளாக இருக்கும். அதனால இப்போ இந்த டிஸ்கிரிப்ஷன்லையும் வந்து உங்களுக்கு கோயில் எங்க இருக்கு அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து பின் பண்ணுவாங்க. அதுவும் நீங்க டிஸ்கிரிப்ஷன்ல பார்த்துக்கலாம். அந்த நம்பர்ஸ், ஃபோன் நம்பர், கோயிலோட நம்பர்ஸும் இருக்கும். ஸோ இந்த முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தோம்னா, பஞ்சமி இந்த ஒரு மண்டலாபிஷேக நாள்லயே வந்து பார்த்தோம்னா 3 விதமான பஞ்சமிகள் வந்துருதுன்னு வச்சுக்கோங்களேன். நம்ம வந்து பொறுத்த வரைக்கும் வாராயை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து தேய்பிறை பஞ்சமி வளர்பிறை பஞ்சமிலாம் பிரிக்கிறது கிடையாது. பஞ்சமி அப்படின்ற மாதிரியான விஷயம் இருந்தால் தாராளமாக வாராகி பண்ணலாம். உண்மையா சொல்ல போனோம்னா வாராகிக்கு எல்லா தினங்களிலுமே பண்றது நல்ல ஒரு பலனை கொடுக்கக்கூடியதா இருக்கும். அதனால வந்து பார்த்தோம்னா ஒரு தேய்பிறை பஞ்சமி முடிந்து விட்டது, ஒரு வளர்பிறை பஞ்சமி முடிந்து விட்டது. உங்களால் முடிஞ்சா கண்டிப்பான முறையிலே வந்து தேவியை தரிசித்து விட்டு செல்லுங்க.
பட்டாபிராமில் அமைந்துள்ள ஸ்ரீ செல்வ விநாயகர் மற்றும் கல்யாணராமர் ஆலயத்தை பற்றி முழுவதுமாக இன்றைய பதிவில் நாம் தெரிந்து கொண்டோம். இதே போன்று வேற ஒரு ஆலயத்தின் தனி சிறப்புடனும் தனி மகத்துவத்துடனும் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.